ஒரு ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பிரேக்ஃபாஸ்ட் டின்னருக்கு செஞ்சுக்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், செய்கிறதுக்கும் ஈஸி. இதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டேபிள் ஸ்பூன் துவரம்பருப்பு கழுவிட்டு ஒரு மிளகா வத்தல் சேர்த்து அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இப்போ தண்ணி வடிய வச்சுட்டு மிக்சி ஜாரில் தர தரான்னு அரைச்சிக்கோங்க. வேணால் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை ஸ்பூன் ஜீரகமும் மிளகும் ட்ரை ரோஸ்ட் செஞ்சு பொடிச்சு வச்சுக்கோங்க. இப்போ ஒரு பேனில் 1 கப்பு கோதுமை ரவையை வந்து ட்ரை ரோஸ்ட் செஞ்சுக்கோங்க. 2-3 நிமிஷம் வாசனை வர வரைக்கும். அதே பேனில் 1 டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் விட்டுட்டு கடுகும் உளுத்தம்பருப்பும் தாளிச்சிட்டு இது கூட பொடியாக நறுக்கின இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மிளகாத்தூளும் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை கப்பு துருவின தேங்காய், அப்புறம் நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா அந்த பருப்பு விழுது அதையும் சேர்த்துட்டு கலந்து விட்டு கொடுங்க. பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இது கூட 2.25 கப்பு தண்ணி, 1 கப்பு கோதுமை ரவைக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பும் இந்த மிளகு ஜீரக பொடியும் சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும். அடுப்பு கம்மியாக வச்சுட்டு இந்த கோதுமை ரவையை சேர்த்துக்கோங்க. அது கூட அடுப்பு கம்மியாக இருக்கட்டும். நல்லா கிண்டி விடுங்க. லோ ஃப்ளேமில் மூடி போட்டு 2-3 நிமிஷம் விட்டுடலாம். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா நல்லா கட்டியாயிட்டு வந்திருக்கு. திறந்து விட்டுருங்க. நல்லா இறுகி வந்தோன்னே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு கொஞ்சம் சூடு இருக்கும் போதே நம்ம உருண்டைகளாக செஞ்சுக்கணும். ஏன்னா கோதுமை ரவை உதிர்ந்து வந்துடும். உங்களுக்கு ஆற விட்டிங்கன்னா உதிர்ந்துரும் சீக்கிரமே. இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க, அப்போ உடையாமல் வரும். இப்போ வந்து குக்கரில் நம்ம ஒரு 7-8 நிமிஷம் ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சூட்டோடு எடுத்திங்கன்னா உடஞ்சிரும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு சட்னியோட சர்வ் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நான் இன்றைக்கி கார சட்னி செஞ்சுருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள்.